ஏன் மேகலா, மேகலா,
ஆ உள்ள வாடி, உள்ளதே இருக்கே, உள்ள வா உள்ள வா. ஆ வாடி, இந்த உட்காரு. நான் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து பேசி. இந்த வந்துட்டாங்க களவாணிங்க, பேசிக்கிட்டு கூத்தாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போதான் மாமியா இப்போதான் குளிச்சுட்டு வந்து உட்காந்துச்சு, அதுக்குள்ளேயும் கதை பேசிட்டு வந்திருக்காளுக. புறணியா பேசுறாளுக. அப்படி என்னத்தை தான் பேசுவாளுங்க. எம்புட்டு நாள் ஆச்சான் முந்தா நேற்று ஒரு நாள் பேசாததுக்கு எம்புட்டு நாள் ஆச்சா, எம்புட்டு நாள் அப்படியோ புறணியா பேசிக்கிட்டு இருக்காளுக. ஏதாவது பண்ணி இதை கெடுத்து விடணும், என்னைக்குமே இந்த வீட்டுக்கே வராத மாதிரி.
என்ன உன் மருமக அப்படியே நம்மளை குறுக்குறுன்னு பார்த்துக்கிருக்கா? ஏதாவது போய் அங்கே வேலையை பார்க்க சொல்லு. நம்மளே இப்போதான் கதை பேச வந்திருக்கோம், ஒட்டு கேட்க வந்திருக்கா, ஒட்டு கேட்க போக சொல்லுவோம் மருமகள் அங்கிட்டு.
ஏன் மருமோளை, உனக்கு வேலையே இல்லையாக்கும், இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க? போய் துணியெல்லாம் துவப்போ,
அப்படியே டீ போட சொல்லு.
டீ போட்டு எடுத்துட்டு வா போ, முத போ. ஓவராக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த டீல என்ன பண்ணுறேன்னு இல்லைன்னு பாரு. ஏண்டி உன் மருமோளா எப்படி? உன் மருமோவை நல்லா பார்த்துக்குவாள உனைய?
ஆ ஏன் மருமகளா? என் மருமகளே அவ கிடையாது. நாடு மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துக்கிட்டு இருக்கா. நான் சொல்றதே கேட்க மாட்றா. ஓ மருமக கூட நீ சொன்னா கூட கொஞ்சம் கேட்குறா. ஆனா என்ன ஒட்டு கேட்கறதுன்னா ரொம்ப சந்தோஷமா கேட்குறா.
அடியே நீ ஒருத்தி என்னடி ஏன் மருமோள அப்படியே? அவ கதை பேசுறதுக்காண்டி அப்படியே நின்றுருக்கா. நீ சொல்றது உண்மைதான், ஆனால் நான் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டா. திமிருகாரி. நம்ம ஏதாவது ஒன்று செய்ய சொன்னா அது உல்டாவா பண்ணுவா.
அடியே உன் மருமக என்ன டீ போட சொன்னா இன்னமும் துணியை துவைக்கிற மாதிரி இம்புட்டு நேரம் ஆக்குறா.
அதான் உனக்கே தெரியும்லடி, நான் என்ன சொன்னாலும் அவள் எல்லாத்தையும் உல்டாவாக தான் பண்ணுவான்னு நான் அப்பயே சொன்னேன்ல, இப்போ புரிஞ்சிச்சா உனக்கு?
ஆ இப்போ நல்லா புரிஞ்சிருச்சுடி உன் மருமக என்ன பண்றான்னு. இவளும் திமிர்காரியா தான் இருக்கா. என் மருமக மாதிரி திமிர்காரி இல்ல, அதை விட கேடு கெட்ட திமிர்காரி. மருமக டீ போட்டு கொண்டாந்துட்டாடி, வாங்கிக்க வாங்கிக்க.
சிஎஸ் சிஎஸ்ஸா போடுறீங்க? சிஎஸ் நீ குடிச்ச ஒரு மடக்கில் நீ பாத்ரூமில் போய் உட்காருவ பாரு. ஆ வயிறு பிறண்டுதே, ஐயோ வயிறு வலிக்குதே, பாத்ரூம்க்கு ஓடுடா.
ஐயோ என்னத்தம்மா அதுல போட்ட அந்த டீல வயிற்று இப்படி வலிக்குது. அம்மா தாயே, நான் என்ன பாவம் செஞ்சேன்? ஐயோ பாத்திரத்துக்கு போகாதீ, நான் போகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை எப்படி நடந்துச்சுன்றதை உங்களுக்கு தெரியுமா? இப்போ சொல்கிறேன். இந்த டீயில் நான் மிளகாப்பொடி போட்டேன். டீ கேட்டனால சாப்பாடோ இல்லாட்டி புளி சாதமோ அந்த மாதிரி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளை சோறு இருந்துச்சுன்னா வெள்ளை சோறு போட்டு அதில் குழம்புல நிறைய மிளகாப்பொடியை போட்டு கலக்கி அதை ஊற்றி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வள வயிற்றை கலக்கிட்டு அப்புறம் பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டாங்க. உங்கள் மாமியாரும் இதே மாதிரி தொல்லை பண்ணாங்கன்னா அவங்ககிட்ட இந்த ட்ரிக் கற்று வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிருங்க. Good bye.